பெற்றோர், பெருமைக்குரிய பெற்றோர். இலக்கிய மன்றத்தார் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்ததாக தூத்துக்குடியிலே முள்ளக்காடு தூத்துக்குடியிலிருந்து வந்து இந்த பரிசு பெறுகிறார் சக்திவேல் சந்தனமாரி அவர்கள் பெற்றோர்களுடைய மகள் சகோதரி உதயரசிகா அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக கே ஜீவிதா அவர்கள் பெற்றோருடன் மேடைக்கு வரவும். சகோதரி உதயரசிகாவுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்கள். அடுத்ததாக சகோதரி கே ஜீவிதா 574 மதிப்பெண்கள், 95.6 பெற்றது. சகோதரி ஜீவிதா பட்டிவீரன்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியிலே படிக்கின்ற சகோதரி ஐயங்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐயங்கோட்டையிலிருந்து கருப்பையா ராஜலட்சுமி பெற்றோருடைய மகள் கே ஜீவிதா அவர்கள் 574 மதிப்பெண்கள் பெற்று பரிசினை பெறுகிறார். தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக 10ஆம் அரசு மாதிரி பள்ளியில் மணியாச்சி பகுதி தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ரத்தினவேல் லூர்து ஜுபிலா அவர்களுடைய மகள் ஆர் பாரதி 10ஆம் வகுப்பிலே 494 மதிப்பெண்கள், 98.8. அது நிஷாஸ்ரீ பள்ளியிலே ராஜகணபதி நகர் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் கோமதி தம்பதியினுடைய மகள் எஸ் ஜோசபின் ஜெனிலா 493 மதிப்பெண்கள் பெற்று 98.6. அறிவியல் பாடத்திலே தரத்தையும் பெற்றிருக்கிற சகோதரிக்கு இலக்கிய மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கடுத்து அரசு உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த ராமலிங்கம் கற்பகம் சகோதரியினுடைய பெற்றோர்களுடைய மகள் ஆர் நிஷாஸ்ரீ 494 மதிப்பெண்கள் பெற்று மன்றத்திலும் அவர்களுக்கு வழிகாட்டுதல் விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து முன்னேற்றத்தில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அவர்களை பாராட்டும் போது இலக்கிய மன்றம் பெருமை கொள்கிறது. அடுத்த வருடம் சிறப்பாக 4 பாடங்களில் சதமடித்த மாணவியை கௌரவப்படுத்துவதில் இலக்கிய மன்றம் பெருமை கொள்கிறது.
வெற்றி வேளாங்கண்ணி மேலே வந்து நிற்கிற நாங்கள். அதை விட அடுத்த ஜாக்பாட்டு பிவிஎஸ்சி படிச்சு வெட்டினரி டாக்டராக ஜாயின் பண்ணிருக்கு புள்ள. இதுதான் கல்வியினுடைய இந்த வீச்சு வேகம் இதுதான். அப்போ இனிமேல் பிவிஎஸ்சி முடிச்சாச்சுன்னா சிவில் சர்வீஸ் நீ ட்ரை பண்ணு. எல்லாம் அங்கே இருக்கிற ஐஏஎஸ் எல்லாம் பூரா வெட்டினரி டாக்டர் தான். சரியா? உங்களுக்கு ஈஸியாக அதில் உங்களுக்கு இடம் கிடைக்கும். ஐஏஎஸ் எல்லாம் எல்லாரும் அதை மனசில் நிறுத்திக்கங்க. குரூப் 1 சர்வீஸ் இருந்ததுன்னா டெப்டி கலெக்டராக வரலாம், ஐஏஎஸ் இருந்ததுன்னா கலெக்டராக வரலாம், டைரெக்டாக கலெக்டராக வரலாம். இது எல்லா குழந்தைகளும், அது பெண்கள் வந்து 98 பேர் இருக்கிறீங்க. 98 பேரில் ஒரு 40 பேராக அந்த அறிவுப்பாசற ஆய்வுன்னு ஏன் பேர் வச்சதுனாவே, இதில் ஒரு 1000 பேர்த்த சேர்த்து ஒரு 500 பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணுங்கிறத நம்ம லட்சியம். இலக்கியம் என்றால் அதுக்கு தான் உங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கிறோம். இப்போ இது அதே ஏற்கனவே ஒரு ஐஏஎஸ், நீ ஐஏஎஸ் தான் பார்த்தீங்களா? இது எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நம்ம காலப்போக்கில் ஒரு 5-6 வருஷம் இது நடக்கும். சரி, பரிசு கொடுக்குறது யாரோ?
அடுத்து கே ஷியாமலா, வணிகவியலில் சதம் பெற்ற மாணவி, பெற்றோருடன் மேடைக்கு. சிந்துபூந்துறை திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த கண்ணன் மாலதினுடைய திருச்செல்வி பரிசுகளை பெறுகிறார். அடுத்து பிரியதர்ஷினி, அடுத்து டி பிரியதர்ஷினி.
அவர்களுடைய மகள் பிரியதர்ஷினி சதமடித்த மாணவியாக பரிசை பெற்றுக் கொள்கிறார். அடுத்து பாரதி,
அன்பு சகோதரி பாரதி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு.
செந்தமிழ் செல்வி, அபிமன்யு, மித்ரா, ஜஸ்வந்த் பரிசளிக்கிறார்.
மித்ரா.
சகோதரி பாரதி 2 பாடங்களில் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களில் 2 பாடங்களில் சதமடித்த மாணவி. தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியைச் சேர்ந்த ரத்னவேல் லூர்து சித்ரா அவர்களுடைய மகள் பாரதி அவர்களுக்கு சதத்திற்கான பரிசு. அடுத்து செந்தமிழ் செல்வி, அதற்கடுத்து அபிமன்யு. செந்தமிழ் செல்வி சமூக அறிவியல் பாடத்திலே சதம் எடுத்திருக்கிறார். தோப்பூர், மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த தோப்பூர் தெய்வம் கலைவாணியினுடைய மகள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நல்லா பேசுங்க. வாங்கிச்சுன்னா நன்றி சொல்றாங்க. நன்றி சொல்லும்போது
எஸ் அபிமன்யு,
தமிழர் இல்ல கண்ணியமா.
சகோதரன் எஸ் அபிமன்யு கணிதத்திலே சதம் அடித்திருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் மேலச்சேர்ந்தநல்லூர் என்ற சேதுராமலிங்கம் கோவிந்தம்மாள் அவர்களுடைய மகன். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்து எம்
12th.
M
அப்ப அந்த ஸ்கூலா? அது நம்ம ஸ்கூலா? நம்ம போனோமே.
அடுத்து செல்வநிதி ஜஸ்வந்த் சமூக அறிவியல் பாடத்திலே 100க்கு 100.
கேட்டுவான். காக்கூரா? காக்கூர் ஸ்கூலா?
காக்குழி கிராமம், சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த காளீஸ்வரன் ராமாவதி அவர்களுடைய மகன் ஜஸ்வந்த்.
கேட்கவே இல்லையே.
அண்ணனை தொடர்ந்து தம்பி 2 மார்க்கள் அதிகமாக எடுத்த சகோதரர் இவர். தொடர்ந்து 2 ஆண்டுகளாக ஒரு குடும்பத்திலிருந்து இந்த பரிசினை பெறுவது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை அளிக்கிறது. அடுத்து we Selvanidhi.
நாங்களும் வர முடியாது.
அப்புறம் கூப்பிடுறேன். எம் மித்ரா. சரி, சகோதரி மித்ரா, கரூர் மாவட்டம் கட்டளைச் சேர்ந்த உதயசூரியன் கோகிலா அவர்களுடைய மகள்.
சதம் சென்டம் சென்டம்
பரிசு பெற்ற மாணவர்கள் தங்களுடைய பரிசு தொகையும் பேரும் சரியாக இருக்கிறதா என்பதை செக் பண்ணி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து சாதனையாளர்களும் சிறப்பு சாதனையாளர்கள் சிலர்களை நாங்கள் அடுத்து மித்ரா, கரூர் மாவட்டம் கட்டளை சேர்ந்த உதயசூரியன் கோகிலா சகோதரிகளுடைய சென்டம் சென்டம் தடம் தடம் அறிவியல் பாடத்திலே எழுதி அறிவியல் பாடத்திலே சதம் எடுத்த மாணவி. அடுத்து அவர்களுக்கு ஒரு உதவி இல்லாத, குடும்பத்திலே இல்லாத சூழலில் ஒரு போராட்டமே வாழ்க்கையாக வைத்து போராடி வெற்றி பெற்ற குழந்தைகள் அவர்களை பாராட்டுங்கள், மேலும் பாராட்டுங்கள். உங்கள் கைதட்டல் எப்போதுமே வேதியா 469 மதிப்பெண் பெற்றிருந்த காடனேரி மதுரையைச் சேர்ந்த சகோதரர் ஸ்ரீ குமாரி அவர்களுடைய தாயார் அவர்களும் மேடையில் இருக்கிறார்கள்.
இந்த டிஸ்பிளேல இருக்கிறது ரெண்டு மூணுன்னு தெரியுதுனே. அது டிஸ்பிளேல இருக்கிறது ஒன்றுமே முகம் தெரியல கிளியர்.
வந்திருக்கிறார்கள். உங்கள் அடுத்து குடும்பத்தில் ஒருவரை இழந்து தந்தைக்கு படிப்பு, குழந்தைகளுக்கு படிப்பு கிடைப்பது சிரமமாகிவிடும் என்று ஒரு கருத்து. பெற்ற தாய் எப்படி இருந்தாலும் பாடுபட்டு பிள்ளையை படிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். ஆனால் மேடைக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சகோதரன் சேகர் அவர்களுடைய குழந்தை, தாயார் வினோஷா அவர்கள் அங்கமுத்து 441 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார். தாயார் மாலதியோடு மேடையில் இருக்கிறார். பல்வேறு விதங்களால ஏன் சரத்தை தாண்ட முடியும்?
இருந்து வருகை தந்திருக்கிறேன்.
அடுத்த சகோதரி பட்டி இசக்கி அவர்களுடைய மகள். அடுத்த சகோதரி we Velmani, Theni மாவட்டம் மாணிக்காபுரத்திலிருந்து காமராஜ் அவர்களுடைய மகன் கே கௌஷிக், தாயார் கலையரசியோடு அவர்கள். சத்தம்புதலை சேர்ந்த மாசான். அடுத்து
அம்மா வந்து நம்ம மன்றத்தில் ஸ்வீப்பர், நம்ம சமுதாயம் தான் அது. இந்த குழந்தையெல்லாம் இவங்க சின்ன பொடியலாக இருக்கும்போது நம்ம மன்றத்துக்கு வந்தது. அப்பா இல்லாத குழந்தைகளா. நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்கள வந்து நான் இன் கேமரா தான் அவங்களோட பேசிகிட்டு இருக்கிறேன். ஒவ்வொன்றும் ஒரு துயர சரித்திரம், ஒவ்வொன்றும் ஒரு சோக காவியம். அது எல்லாத்துக்கும் சொல்லுச்சுன்னு எல்லாருக்கும் மனசு உடைஞ்சு போயிடுவேன். இப்போ இவங்களை ஏன் சொல்கிறாங்கன்னா, இவங்க பாதுகாப்பாக தொடர்ந்து ஒரு 10 வருஷமாக இவங்களெல்லாம் 3 குழந்தைகள் இருக்குது, 4 பேர்த்து இலக்கிய மன்றம் தான் படிக்க வச்சுட்டு இருக்கு. இந்த அம்மா உள்ள நுழைஞ்ச உடனேயே இது எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் நின்றுச்சு. எல்லாரும் இறந்துட்டாங்க, ஐயா எப்படியா காப்பாற்றுங்க. அதுலேருந்து நாமளும் செய்கிறோம், இன்னும் செய்வோம், சரிங்களா? அதனால் உங்களுக்கு நான் இந்த குழந்தைகளோட பேசுகிறது இவங்களை மட்டும்தான் நான் உதாரணம் எடுத்துக்கிறேன். இன்னும் அதை விட மோசமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு எம்பரேஸ்மெண்ட் வரக்கூடாது. நான் சொல்கிறதுனால அவங்க ஐயோ நம்மளை இப்படி சொல்கிறாங்களேன்னு வரக்கூடாதுங்கிறது தான் சொல்லலை. இந்த ஒன்றை மட்டும் உங்களுக்கு உதாரணம் சொல்லிக்கிறேன். ஆமாம், ஓகே.
அடுத்து நிறுவனர் அவர்கள் அளிக்கின்றார்.
3 மார்க்கில் போயிட்டு ஏன் கீழே வெறும் 77 இருக்கும், 10,000 ரூபா கொடுக்குறாரு. உனக்கு தெரியாதான் ஒரு 1000 7,000.
அடுத்து சகோதரி வேணி 569 மதிப்பெண்கள் பெற்ற சகோதரி ஏ வேணி, விருதுநகர் மாவட்டம் எஸ் ராமச்சந்திரபுரத்திலிருந்து வந்த ஆறுமுகம் கணபதி பெற்றோருடைய மகள் வேணி. மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிற சகோதரி மணிமாறன் தாமரைச்செல்வி பெற்றோருடைய மகள். ராமநாதபுரம் மாவட்டம் மங்களக்குடியிலிருந்து வந்திருக்கிறார் ஜோசப் சுதாமேரி பெற்றோருடைய மகன் சாரோன் ஏ சாரோன். மாவட்டம் மங்களக்குடியிலிருந்து ஜோசப் சுதாமேரி தம்பதியினுடைய மகன் 562 மதிப்பெண்கள் பெற்று உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். அடுத்து கே ஷியாமலா 555 மதிப்பெண்கள், சிந்து பூந்துறை ஊர் திருநெல்வேலி மாவட்டம் சிந்து பூந்துறை திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கண்ணன் மாலதி அவர்களுடைய மகள் கே ஷியாமலா அவர்கள்.
அடுத்து ஏ அஜிதா ஸ்ரீ அவர்களும் 555 மதிப்பெண்கள். தென்காசி மாவட்டம் பொட்டல் புதூரை சேர்ந்த அமுதாராஜன் மற்றும் சாந்தி தம்பதியினுடைய மகள் ஏ அஜிதா ஸ்ரீ அடுத்து பெற்று பரிசு பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து சகோதரி ஹரிணி, புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையைச் சேர்ந்த சரவண வடிவேல் சண்முகப்பிரியா. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை புதுக்கோட்டையை சேர்ந்த சகோதரி. நீங்க யாராவது